எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba சமையல். இன்னைக்கு நம்ம வீட்டு சமையலில் ஈஸியான மெத்தடில் சுவையாக சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். முதல்ல சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கு அதற்கு தேவையான பொருட்களை எல்லாம் நம்ம ரெடியாக எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு மணி நேரத்தில் நம்ம சிக்கன் பிரியாணியை செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ பிரியாணி பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சூடுபடுத்திக்கோங்க. பாதி அளவுக்கு எண்ணெய் சேர்த்திங்க அப்படின்னா பாதி அளவுக்கு நெய் சேர்த்து செய்யுங்க. அப்போ தான் பிரியாணியுடைய மணமாக இருக்கட்டும் சுவையாக இருக்கட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நெய் நல்லா உருகி வெது வெதுப்பான சூடு வரவும் நம்ம ஹோல் கரம் மசாலா எல்லாம் சேர்த்துக்கிடலாம். ஹோல் கரம் மசாலா ஒரு வேளை எல்லாம் இல்லைன்னா கூட நீங்கள் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி எல்லாம் சேர்த்துக்கிட்டாலே போதும். நீங்கள் ரொம்ப சூடாக எண்ணெய் ஆக்கி நீங்கள் போட்டிங்கன்னா இதனுடைய ஃப்ளேவர் எல்லாம் அப்படி கருகுனது மாதிரி ஆயிரும். அதனால கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு இருக்கும் போதுல போட்டு இதை நல்லா இந்த எண்ணெயில் வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக நாலு பல்லாரியை நீள்வாக்கில் அரிஞ்சிட்டு சேர்த்துருக்கிறேன். எப்போவுமே பிரியாணிக்கு எந்த அளவுக்கு வெங்காயம் வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நேரம் இருந்தாலும் நம்மளுக்கு கெட்டு போகாது. பிரியாணியுடைய கலருமே நம்மளுக்கு சூப்பராக கிடைக்கும். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு பத்து பதினஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த பச்சை மிளகாய் எண்ணெயில் முதல்ல வதக்குனீங்கன்னா அதனுடைய ஃப்ளேவர் எல்லாம் இறங்கி நல்லா காரம் கொடுக்கும். அடுத்ததாக ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. எப்போவுமே எந்த ஒரு நான்வெஜ் ரெசிபி செய்கிறதா இருந்தாலும் நம்ம அந்த நேரத்தில் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி இஞ்சி பூண்டு சே சேர்த்து செய்யும் போச்சுல அதனுடைய மனம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதேமாதிரி பிரியாணிக்கு பூண்டினுடைய அளவு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், இஞ்சினுடைய அளவு கம்மியாக இருக்கணும். அதான் நாலு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் பூண்டு பேஸ்ட் எடுத்தீங்கன்னா மூணு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பேஸ்ட் எடுக்கணும். இப்போது கடாயில் அடி பிடிக்காதபடி நல்லா இதை வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதனுடைய மனம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த அளவுக்கு நல்லா சுருளை வதக்கி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இதில் நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். நாலு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், மூணு ஸ்பூன் தனியாத்தூள், மூணு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் பிரியாணி மசாலா சேர்த்துக்கிடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கரம் மசாலாவோடு சேர்த்துக்கிடலாம். இந்த எண்ணெயிலே இந்த மசாலா பொருட்களை நல்லா கருகாத அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த தனி மிளகாய் தூளெல்லாம் இந்த எண்ணெயில் முதல்ல நம்ம வதக்குறதுனால அந்த பிரியாணிக்கு ஒரு நல்ல கலர் கிடைக்கும்னே சொல்லலாம். இப்போ அடுத்ததாக புதினா தலைகளும் கொத்தமல்லி தலைகளும் சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷானதாக பார்த்து சேர்த்துக்கோங்க. புதினா தலைகளை காட்டிலும் கொத்தமல்லி தலைகள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு நாலு தக்காளி பழம் நல்லா பழுத்ததாக சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் பிரியாணிக்கு அதிகமாக சேர்த்திங்கன்னா தக்காளி சோறு மாதிரி ஆயிரும். ஏற்கனவே நம்ம தயிர் சேர்ப்போம், எலுமிச்சப்பழ சாறுலாம் சேர்ப்போம் இல்லையா, அதனால தக்காளியுடைய அளவை கரெக்டாக சேர்த்து ஒரு நாலஞ்சு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப குழைவாக வதக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. வதக்குனதுக்கப்புறமா நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க சிக்கன் பீசஸை சேர்த்துக்கிடலாம். பிரியாணிக்கு எப்போவுமே சிக்கன் பீசஸ் கொஞ்சம் பெருசாக போட்டுக்கோங்க, அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, இப்போ ஒரு கிலோ அரிசி போகிறீங்கன்னா அதுக்கு டபுள் மடங்கு அளவுக்கு நீங்கள் சிக்கன் பீசஸ் சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா அந்த பிரியாணியுடைய டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். இப்போ நல்லா ஒரு அட்டை கலந்து விட்டுட்டு ஒரு அரைக்கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். எப்போவுமே பிரியாணிக்கு நல்லா புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக கெட்டி தயிராக சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி நல்லா பீட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் அப்படியே ஊற்றுனீங்கன்னா அதில் லைட்டாக திப்பி திப்பியாக இருந்தது மாதிரி ஆயிரும். ஏன்னா அந்த சூட்டுக்கு தெரிஞ்சது மாதிரி ஆயிரும். அதனால் நல்லா பீட் பண்ணிவிட்டு இதை மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்மளுக்கு வந்து மூடி போட்டு குக் பண்ண போச்சுலேயே சிக்கன் பீசஸ்லேருந்து நிறைய தண்ணி பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அதை பார்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு நம்ம ஹை ஃப்ளேம்லேயே குக் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ ஒரு அஞ்சாறு நிமிஷம் கழித்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிடுவோம். பிரியாணியை நிறைய விதத்தில் செய்யலாம். நம்ம சேனல்லே நிறைய விதமான பிரியாணி ரெசிபி நான் போட்டிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சாதத்தை நம்ம தனியாக வடிச்செடுத்து கிரேவி செஞ்சு அது கூட மிக்ஸ் பண்ணி செய்யலாம். அப்புறம் நம்ம போட்டிருக்க பொருட்களெல்லாம் நல்லா கிரைண்ட் பண்ணிட்டு ஓட பிரியாணி செய்யலாம். ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கும். ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. இப்போ மூடி போட்டு இது குக் பண்ணி எடுத்துக்கிடலாம். நீங்கள் அரிசி பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது ஒரு முப்பது நிமிஷமாவது ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்துருக்கிறேன். நல்லா மூணு முறை கழுவுனேன். நல்ல தண்ணி விட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு. சிக்கன் பீசஸில் நிறைய தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். எப்போவுமே பிரியாணிக்கு தண்ணியினுடைய அளவு தான் நம்மளுக்கு ரொம்பவே முக்கியம். இப்போ நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். பாஸ்மதி ரைஸ்க்கு ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்திங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். இதே இது ஜீரக சம்பா அரிசியாக இருந்தால் ஒரு கப்புக்கு நீங்கள் ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு சேர்க்கணும். இப்போ நான் சாப்பாட்டு அரிசி நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா ஒன்றுக்கு ரெண்டு சேர்க்கணும். இதெல்லாம் கரெக்டாக நம்ம செஞ்சோம் அப்படின்னா பிரியாணி ரொம்பவே பெர்ஃபெக்டாக கிடைக்கும். இதில் க தண்ணி நீங்கள் கொஞ்சம் குறைச்சி கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா அதுலேருந்தே கொஞ்சம் தண்ணிலாம் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா. நீங்கள் அதிகமாக சேர்த்துட்டீங்க அப்படின்னா தான் குழஞ்சது மாதிரி ஆயிரும். ஒரு சிலர் வந்து கொஞ்சம் பிரியாணி குழைவாக இருந்து சாப்பிட்டா பிடிக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. மற்றபடி நல்லா நல்லா நம்மளுக்கு கடைகளில் கிடைக்கிற மாதிரி உதிரி உதிரியாக கிடைக்கணும்னா நீங்கள் தண்ணியினுடைய அளவை கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போ நல்லா பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா நல்லா கொதி வரும். இப்படி கொதி வந்த உடனே நீங்கள் அரிசியை தூக்கி போட்டுறாதீங்க. ஒரு ஆட்டம் நல்லா கலந்து விட்டு உப்பெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். எப்போவுமே பிரியாணிக்கு இந்த த கிரேவியில் உள்ளது வந்து உப்பு கரிச்சு கிடக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு உப்பினுடைய அளவுலாம் கரெக்டாக இருக்கும். கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இது மாதிரி தக தகன்னு கொதிச்சு வரட்டும். அப்போ தான் அதனுடைய ஃப்ளேவர் எல்லாம் நல்லா நம்மளுக்கு இறங்கி வரும். இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற அரிசியை இது கூட சேர்த்துக்கலாம். அரிசியை நம்ம ஏற்கனவே முப்பது நிமிஷம் ஊற வச்சுருக்கிறோம். போட்டுட்டு இங்கே ஒரு திருப்பு அங்கே ஒரு திருப்பு மடமடன்னு கலந்து விட்டிங்கன்னா அந்த சாதம் எல்லாம் உடஞ்சி போயிடும். அதனால போட்டுட்டு இதை சாஃப்டாக அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு முதல்ல ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நம்ம மூடி போட்டு திரும்ப ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்ப்போம். எப்பவுமே பிரியாணி நீங்கள் ரொம்ப ஒரு பத்து முறை அப்படி கலந்து விட்றேன் கலந்து விட்றேன்னு திறந்து திறந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய ஃப்ளேவர் எல்லாமே நம்மளுக்கு வெளியே போயிடும். அது மட்டும் இல்லை, நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அடி பிடிச்சது மாதிரி ஆயிரும். இடையில ஒரு ரெண்டு மூன்று முறை நல்லா திறந்து நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இன்னும் அந்த அரிசி வந்து தண்ணியெல்லாம் நல்லா இழுத்து உரியலை. உறிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம தம் போட ஆரம்பிக்கணும். இன்னொரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா தண்ணியெல்லாம் நல்லா உள்ளிழுத்துருக்கு பாருங்கள். இந்த சமயத்தில் நல்லா பழுத்த எலுமிச்சம்பழமாக ஒரு எலுமிச்சம்பழத்தை உள்ள உள்ள விதையை நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க அந்த சாறை. அடுத்ததாக நெய் தாராளமாக சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டையும் எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா அந்த சாதம் ஒன்றோட ஒன்று நல்லா ஒட்டாமல் அப்படியே கடைகளில் கிடைக்கிற மாதிரி உதிரி உதிரியாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு பாருங்கள், அந்த தண்ணி எல்லாம் அந்த அரிசி நல்லா உறிஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம தம் போட ஆரம்பிக்கணும். தம் போடுறதுக்கு ஒரு சிம்பிளான மெத்தட் இருக்குது. அது ரொம்பவே ஈஸியானது தான். இதை நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இப்போ ஒரு முறை சொல்லிடுறேன்.
அடுத்த அடுப்பில் நீங்கள் வேஸ்ட்டாக போட்டிருக்க தோசைக்கல்லை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு சூடாக்கிக்கோங்க. சூடாக்கிட்டு இப்போ பிரியாணி பாத்திரத்தை தூக்கி மேலே வச்சு ஒரு வெயிட் போட்டுக்கோங்க. இப்போ தீயை எந்த அளவுக்கு நம்ம குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி வச்சு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இருபது நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் உடனேயே சர்வ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா எப்போ சர்வ் பண்ணணுமோ அப்போட நீங்கள் சர்வ் பண்ணி பார்க்கலாம். அருமையான பிரியாணி நம்மளுக்கு ரெடி ஆகிருக்கும். கண்டிப்பாக ஈஸியான மெத்தடில் செய்யக்கூடிய இந்த பிரியாணியை உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பபாய்.